இந்த தேர்தல் பத்திர ஊழல் என்பது மிக மிக குறைவான ஊழல். ஏன் என்று கேட்டிங்கன்னா, இதில் வந்து மோடியோட ரொம்ப நெருக்கமான நண்பர்களான அதானி, அம்பானி ரெண்டு பேருடைய பேரும் கிடையாது தேர்தல் பத்திரங்களில். அதோடு மட்டும் இல்லை, டாடா, பிர்லா, பஜாஜ், நூஸ்லிவாடியா, பதஞ்சலி நிறுவனத்தோட ராம் ராம்தேவ், டிவிஎஸ் வேணு சீனிவாசன், அஜிம் பிரேம்ஜி, இவங்க யாரோட பேரும் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு மிக நெருக்கமான தொழிலதிபர்கள். இது மாத்திரமல்ல, நீங்கள் ஜவுளி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து ஜாம்பவான்கள் சொல்ல முடியும். ரியல் எஸ்டேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நூறு கம்பெனியாக சொல்ல முடியும். இவங்க யாருமே அந்த லிஸ்ட்டில் கிடையாது. லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள பார்த்து லிஸ்ட்டில் இல்லாதவங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் கிடையாது. மோர் தென் நைன்டி பர்சன்ட் பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்க வேண்டியவங்க, பிஜேபிக்கு உட்பட முக்கியமான கட்சிகளுக்கு ஃபண்ட் பண்ணுறவங்க பேர் கிடையாது. அப்போ இவங்க இவங்ககிட்டயே இவ்வளோ வாங்குறாங்க. அவங்களாம் ரொம்ப பெரிய ஆட்கள், அவங்கக்கிட்ட எவ்வளோ வாங்குவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த மணியெல்லாம் எப்படி அவங்க வாங்குறாங்க, அந்த ஃபண்டுலாம் இது இது தெரிஞ்சதுனால தானே வாதம் பண்ணுறோம். இது இது இதெல்லாம் நமக்கு தெரியுது. அம்பலப்படுத்திருட்டா சுப்ரீம் கோர்ட்டு கேட்டுச்சு, ஸ்டேட் பேங்க்கு கொடுத்துச்சு, நம்மளாம் உட்கார்ந்து அதை வச்சு வாதம் பண்ணுறோம். இதை விட நூறு மடங்கு பெரிய அளவில் அதானி, அம்பானி, டாடா, பிர்லா எல்லாருக்கிட்டையும் வாங்கிட்டு இருக்காங்கல்ல. இது நம்ம எப்படி எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இதற்கான தேடல் எப்படி நமக்கு வந்து வரணும் அப்படின்னும் போது ஒரு ஒரு கட்சியினுடைய நடவடிக்கைகளை பார்த்து, ஒரு அமைப்பினுடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்து எப்படி உங்களுக்கு இந்த ஃபண்டு இருக்குது, எப்படி உங்களால் செயல்பட முடியுது அப்படின்னு நம்ம கேட்கணும். உதாரணத்துக்கு இந்தியாவில் உலகத்திலேயே உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அமைப்புன்னா அது ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான். என்ஜிஓஸ் மிகப்பெரிய இது. கிட்டத்தட்ட இந்தியாவில் அறுபது லட்சம் அறுபது லட்சம் உறுப்பினர்கள், ஒரு லட்சத்து சொச்சம் நிரந்தர பணியாளர்கள் அவங்களுக்கு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு அமைப்பை ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் அலுவலகம் வைத்து, ஒவ்வொரு கிளைவாரியாக அலுவலகம் வைத்து, தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஒரு நாளைக்கு எழுபத்தி மூணாயிரம் இடங்களில் வந்து ஷாகா நடக்குது. பெர் டே, எவ்ரி டே. ஒரு பூங்கால, ஒரு மைதானத்தில், ஒரு பள்ளிக்கூடத்தில் எவ்ரிடே நடக்குது. அது ஒரு வீக் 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 மந்த்லி இப்படி நடத்துகிறாங்க. கன்ஸ்ட்ரக்டிவாக நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க. நிறைய கோயில்கள் ஆன்மீகம் தொடர்பான ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க. இவ்வளோ ஃபண்டு தேவைப்படும், இவ்வளோ ஃபண்டு தேவைப்படும். இதெல்லாம் அதானி அம்பானியால் அவங்க தான் ஃபண்டு பண்ணுவாங்க.
வித்தவுட் that fund அவங்க எப்படி இந்த மாதிரியான மிகப்பெரிய காரியங்களை பண்ண முடியும்? அம்பானியினுடைய டாப் மோஸ்ட் ஆலோசகராக உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரிக்கிறோன்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எச் ராஜாவுடைய தாய்மாமன். அவர் தான் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆலோசகராக இருக்கிறார். இது மாதிரியான பெருநிறுவனங்கள் எவ்வாறு எல்லா சட்ட விதிகளையும் மீறி சம்பாதிக்கக்கூடியவர்கள், சட்ட விதிகளே அவர்களுக்காக தான் உருவாக்குவாங்க. ஒன்றும் பிரச்சனையாக இருக்கே, அதானிக்கு சம்பாதிக்க முடியாது சம்பாதிக்க முடியாதுன்னா அது ஒரு நொறுக்கு. பிஎஸ்என்எல் இருக்குது, ரிலையன்ஸ் சம்பாதிக்க முடியாத நொறுக்கி அதை வந்து க்ளோஸ் பண்ணுங்க. இப்படியாக அவர்களுக்கு உருவாக்கி தருகிறார்கள். ஆறு லட்சம் ஏழு லட்சம் கோடி சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் கொடுக்கலையே. அப்போ நாம் கிடைத்த தகவல்களை வைத்து விவாதித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கிறது ரொம்ப குறை குறைந்த தகவல், ஆனால் அதையும் கூட நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு. குறைந்தபட்ச அரசியல் சட்ட நெறிகளையும் மீறும் போது நிர்வாக கட்டமைப்பு குலைந்து போகிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். குறைஞ்ச பணமே அப்படின்ட்டு நம்ம வந்து அலட்சியப்படுத்த முடியாது. ஒரு நிர்வாக கட்டமைப்பு குலையக்கூடாது, அரசியல் சட்ட விதிகள் மாறக்கூடாது இல்லையா?